ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் ஸ்ட்ரீமிங் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆஹா என்ன நடிப்புடா சாமி அப்படின்ற மாதிரி கூடிய விரைவில் வந்து ஒரு பிரச்சனை வரப்போகுது. பார்வதி வெடித்ததுக்கான காரணமும் இதுதான் அப்படின்றத நம்ம ஜட்ஜ் பண்ணிட்டோம். எனக்கு லைவ் பார்க்கும்போதே உங்கள் யாருக்காவது தெரிஞ்சால் அது என்னன்னு முன்னாடியே கணிச்சிங்கன்னா சொல்லுங்கள் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஓகே, ஸோ வியானாவுக்கும் பார்வதிக்கும் என்ன ப்ராப்ளம்னா எஃப்ஜே உடைய ஆட்டிடியூடு தான். ரொம்ப ஓவராக பேசுகிறான். அவனுடைய பாயிண்ட் இன்னைக்கு வேலிடாக இருந்தாலும் அவன் கரெக்டாக பண்ணால் கூட அவன் ஓவராக பேசுனதுனால எல்லாரும் வந்து ட்ரிகர் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். பட் பார்வதி கொஞ்சம் ஓவராக எல்லா இடங்களிலும் இன்வால்வ் ஆகி ஒரே கண்டென்ட் ரிப்பிட்டேட்டிவாக பண்ணுறதுனால கொஞ்சம் என்ன சொல்ற சலிப்பு இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறேன். ஓகே, சரி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாரதி காலையில் வந்து நான் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் டான்ஸ் ஆடிட்டு தான் வந்து தான் பண்ணுவேன்னு சொன்ன உடனே கோவமாயிட்டாங்க. நான் காலையிலேருந்து கூப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி எஃப்ஜே கத்த ஒரு பக்கம், அடுத்து கனி வந்து கத்தி விட்டு பயங்கரமாக வந்து டென்ஷன் ஆயிடுச்சுன்னு வைங்களேன். அப்போ கெமி வந்து என்ன ஆயிடுச்சுன்னா லைட்டர் எடுத்து நான் அவன் லைட் எடுத்தா நீங்கள் அதெல்லாம் தொடக்கூடாது, எதுக்கு தொடுறீங்கன்னு சொல்லி லக்ஸரி வீட்டில் வந்து நீங்கள் தொடக்கூடாதுன்ட்டா. கெமி உடனே பார்த்துட்டு காண்டாயிட்டாங்க. எஃப்ஜேவும் காண்டாயிட்டான். காண்டாயி ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கும் வந்து என்னடா அது இப்படி கத்துறானுங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஓகே, ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் கெமி வந்து என்ன சொல்லிட்டான்னா, நான் வந்து அவன் லைட்டரை தொட்டுட்டான், நான் இனிமேல் சமைக்க மாட்டேன், அது என்ன போவான்னு சொல்லி நிறைய வார்த்தைகள் விடுறான், எனக்கு அவன்கிட்ட பேச விருப்பம் இல்லை, அவன் சாரி கேட்கணும்னு சொல்லி பாத்ரூம் போய் அதான் அந்த இதுக்கிட்ட போய் ட்ரெஸ் மாத்திர இடத்துல போய் அழுதுட்டான். உடனே கனி முத வந்து கன்வின்ஸ் பண்ணி பார்க்குறாங்க, ஆகலை. அடுத்து எல்லாரும் சரி போய் ஆதிரை போய் பேசி பார்க்குறாங்க. நம்ம வந்து அவளை இரிட்டேட் பண்ணணும், அவள் தான் ஓவரா பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியை இது பண்ணுறாங்க. ஸோ குரூப்பிசம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. ஒரு குரூப் வந்து Parvathi, so full and full Parvathi attack பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் பிளான். ஸோ கனியக்காவும் அதான் ஸ்ட்ரெஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நம்ம வந்து வேலையை பார்ப்போம்ப்பா, இப்படி வந்து நீ நிற்கிறதுல ஒரு யூஸும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே அப்பயும் கெமி வந்து வரல. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லவர் ஒருத்தர் இருக்காரு வீட்டில், அவர் வந்து என்ட்ரி. அவர் உள்ளே வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த மாதிரி இது பண்ணுறது தப்பு, இது பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுறாப்புல. நீ வந்து இப்படி பண்ணுற, நம்ம வந்து பண்ண வேண்டியது ஏகப்பட்டது இருக்குது, இப்போ நீயும் நானும் கூட சண்டை போடலாம், அடுத்து அப்போ வந்து நம்ம பார்த்துக்கலாம், இப்போதைக்கு வேண்டாம், இப்போதைக்கு நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அங்கேயும் குரூப்பிசம் பண்ணுறாங்க. கெமி வந்து முதல் ரொம்ப ரூடாக ஒரு மாதிரி இருந்தால் இவன் பேச பேச அப்படியே கரைஞ்சிட்டா, நல்லா எரிமலை மாதிரி இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பால்கோவா மாதிரி கையில் வந்துருச்சு. சால்ட்டாக சாப்பிட்டு போயிட்டான் சபரி. எதுக்கு அவள் கன்வின்ஸ் ஆனா அப்படிங்கிறது தெரியல. அவன் சொல்லிட்டான், இனிமேல் நம்ம வந்து பார்த்து பார்த்துமா, அதுக்கு உன் என் ப்ராமிஸ், நான் எப்ஜெக்டிவ் பேசுகிறேன், எல்லாம் பண்ணிடுறேன், நம்ம இங்கே வேண்டாம், இப்போ வேண்டாம், நான் சொன்ன கேட்பில்ல, ஒரு நிமிஷம் நான் சொன்ன கேட்பில்ல அப்படின்ற மாதிரி ஒரே டார்ச்சர் பண்ணிட்டான். உடனே அவளும் வந்து பார்த்தீங்கன்னா சரி ரைட் நான் வரேன் அப்படின்னு சொல்லி வெளியே வந்துட்டு லைட்டரை வந்து முடிச்சு விட்டாங்க. அந்த இஷ்யூ வந்து முடிஞ்சிருச்சு. அப்புறம் சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் கைதட்டிட்டு வந்து சமைச்சிட்டாங்க. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்ற வியானா சொல்லுவாள், அதே மாதிரியே எங்கேயும் வந்து எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை நடக்குது. ஓகே, அதெல்லாம் வந்து நமக்கு பார்க்கவும் முடியுது, அதை உணரவும் முடியுது. ரைட், இப்போ மேட்ருக்கு வருவோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம பார்வதியும் வியானாவும் ஒரு கண்டென்ட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, எஃப்ஜே அந்த ஸ்ட்ரிப் கிளப்னு சொல்லியிருப்பான்ல வியானா கிட்ட, அதை அவன்கிட்ட போய் சொல்லும் பொழுது அவன் அதை உணரவே இல்லை. அப்புறம் அது அரோராக்கு ஈஸியாக தான் தெரிஞ்சிச்சு. நான் அரோராக்கு தெரிஞ்சிட்டு போகுது, நானும் அரோரா கிடையாது, எனக்கு ஒரு ஃபேமிலி இருக்காங்க, வெளியே பார்க்குறாங்க. நான் ஸ்லீவ்லெஸ்ஸே வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் போட்டேன், என்னை அலோவ் பண்ணாங்க, இப்படிப்பட்ட ஒரு ஃபேமிலியில் நான் வந்திருக்கேன். ஸோ அதனால் நீ அதை பார்த்துட்டு பண்ணுன்னு சொல்லி சொன்னேன். அப்போ சாரி அப்படின்னு கேட்டு போயிட்டான். ஆனால் அசிங்கப்படுத்துறத மட்டும் என்னை மார்க் பண்ணது மட்டும் பப்ளிக்காக நின்று பண்ணுறான். அதான் நான் கேட்டேன் அவங்ககிட்ட, என்ன பப்ளிக்காக நீ மட்டும் பண்ணிட்டு நான் மட்டும் பண்ணால் உனக்கு எரியுதா அப்படின்ற மாதிரி கேட்டேன். ஆமாம் ஆமாம் கரெக்டு தான் சொல்லி பார்வதியும் உள்ளே வராங்க. ஸோ அவங்களுக்கு இந்த எஃப்ஜே வந்து பிடிக்கல. எஃப்ஜே வந்து ரொம்ப லைவ்ல வந்து டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்கிறாங்க. ஆனால் அதில் ஸ்டெடியாக இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா இல்லை. இப்போ வியானா வந்து ஸ்டெடியாக அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா போயிடுறாங்க. ஆனால் இந்த பார்வதி என்ன பண்ணுது, இப்போ தான் நல்லா பேசிடுது. பேசிட்டு வியானாட்ட போய் என்ன பண்ணுது அப்படின்னா, அங்கே போயிட்டு, அதாவது எஃப்ஜேட்ட போயிட்டு அங்கே போய் ஜாலியாக வந்து கோர்த்துக்கிறாங்க, கை கோர்த்துக்கிறாங்க. வா எஃப்ஜே வாடா விளாட்லாம், உனக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வந்து தோலில் அடிச்சுக்கிறதும், கேட்டால் வந்து ரெண்டு பேரும் ஸ்ட்ராட்டஜின்றாங்க. வியானா அந்த மாதிரிலாம் எச்சத்தனம் பண்ணுறதே கிடையாது. பார்வதி கிட்ட அந்த மைனஸ் இருக்குது. போய் சண்டை போடுறவன்ட்டே போய் திருப்பி போய் கட்டி பிடிக்கிறது, அவங்ககிட்டே போய் பார்த்தீங்கன்னா கேவலமாக நடந்துக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து பார்வதிக்கு ஒரு ஹைலைட் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. அப்புறம் தான் காமெடியே. இவன் அங்கே பேசிட்டு கெமி கிட்ட பேசிட்டு என்ன பண்ணுறான், கரெக்டாக வந்து எஃப்ஜே கிட்ட வந்து உட்காந்துறான் சபரி. என்னடா அப்படின்னு சொன்னோடனே அவன் சொல்கிறான், அடி டார்ச்சராக இருக்குடா, ஒரு வேலை சொன்னாலும் செய்ய மாட்டாங்கடா, இத்தனைக்கும் நான் வந்து அடிச்சே பேசலடா, லைட்டாக தான் பேசினேன், இந்த மாதிரி வந்து என்னடா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அன்பாக தான் பேசினேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்படி நினைக்கவே மாட்றாங்க, என்னமோ அதிகாரம் பண்ணுற மாதிரி நினைக்கிறாங்க. நான் என்னடா பண்ண முடியும், நான் என்னடா என்னால் பண்ண முடியும், I cannot do anything அப்படின்னு மாதிரி சொல்லும்போது, சரி சரி மச்சான் புரியுதுடா, பட் நீ கொஞ்சம் சாஃப்டாக பேசு, நீ ரொம்ப ஹார்டாக பேசணும்னு சொல்லிட்டு சபரி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மனிதர், தாய்வுள்ளம் கொண்டவர். அதாவது மொத்த வீடே ஃபயர் ஆகிட்டு இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணிட்டு உட்காந்துருக்காப்புல நம்ம சபரி. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதருள் கடவுள் மா மாணிக்கம் அப்படின்னு என்னன்னு சொல்லலாம் அவரை, மனிதருள் மாணிக்கம். அந்த மாதிரி ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு நம்ம எஃப்ஜேக்கு போதி மதிகள், அதாவது சில போதனைகள், போதிமதிகள் இல்லை என்னடா காந்திமதி மாதிரி சொல்கிறேன்றீங்களா, போதனைகள் வந்து சொல்கிறாப்புல. அதை கேட்டு எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே எனக்கு புரியுது நீ சொல்கிறது அப்படின்ற மாதிரி அவன் ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்கான். இதெல்லாம் வந்து போயிட்டு இருக்கு. சரியா, அடுத்து தான் ட்விஸ்டே. இங்கே இவங்க எல்லாம் பேசி முடித்த உடனே டக்குன்னு வந்துட்டு அடுத்து கனி வந்து உட்காடுறாங்க. என்ன அப்படின்னோடனே, இந்த ரெண்டு பைத்தியத்தை மாற்றிட்டு நான் சாவறேன் அப்படின்னு சொன்னோடனே இந்த காரை காலையில் இவ ஆரம்பிச்சிட்டா பார்வதி. நைட் ஆனால் அந்த ஆதிரை என்னை தூங்க மாட்றா, நைட்டில் வந்து காலில் வந்து ஜில்லு தண்ணி ஊற்றி வெளியே போடுறா, இந்த மாதிரி என்னன்னே புரியல எனக்கு அப்படின்ற மாதிரியான சில கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா விவரிக்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்ற மாதிரி இருக்கு. ஃபுல்லாக நடந்திருக்கா மூதேவி அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அப்புறம் கனி சொல்கிறாங்க, சரி விடு நீ பண்ணுறது அப்படி அவன் பண்ணுறதெல்லாம் கரெக்ட் அப்படின்ற மாதிரி அவன் பக்கத்தில் போய் உட்காந்துக்கிட்டு அவன் பண்ண அந்த வார்த்தைகள் அந்த இதெல்லாம் வந்து இனிமேல் கோவத்தை நீ கண்ட்ரோல் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. வார்த்தைகள் சொல்லலை Kani. So Kani is okay, not so bad. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேலைகளை வந்து செய்கிறார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, அடுத்து என்னது, அடுத்துதான் மெயினான ஒரு விஷயம் இருக்குது. திவாகருக்கு RED CARD அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல்கள் நமக்கு வந்து வருது. அதாவது என்ன அப்படின்னா, ரெட் கார்டுனா எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் உடனே. ரெட் கார்டுனா அவர் வந்து 18+ பேசுறது மட்டும் கிடையாது.
பாத்ரூமில் சம்பவம் பண்ணியிருக்காரு. என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, மிகப்பெரிய ஒரு சம்பவம் அதுவும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தோணுது. அப்படின்னா மிகப்பெரிய சம்பவம்னா, அதாவது இவருக்கு அதாவது வினோத்தும் கமருதீன் வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. தர்பீஸ் உண்மையிலேயே போய் கதவை திறந்துருக்க மாட்டார், அவருக்கு ரொம்ப அர்ஜென்ட் ஆகிடுச்சு, நம்மளாம் எப்படியாச்சும் அடக்கிட்டு ஏதாவது பண்ணிடுவோம், அவருக்கு வந்து தாங்க முடியல, அதனால் சட்டுன்னு போய் திறந்துட்டாரு. நான் என்ன யோசிக்கிறேன், பாத்ரூம் கதவு டோர் இல்லாமல் பாத்ரூம் வச்சுருக்கீங்களாடா பிக் பாஸில்? அப்போ பிரதீப் வந்து அதுக்கு தான் கதவை திறந்து வச்சுட்டே போனான் அவன். நம்மளாம் தப்பாக நினச்சோம்ல, பாத்ரூம் கதவை திறந்து வச்சுட்டு அவன் போகிறான், அது லாக் இல்லை அப்படிங்கிறத அவன் சொல்லுவான் அப்போ. பட் நான் வந்து என்னடா அது அப்படின்னு யோசிப்பேன். பட் இவங்க உண்மையிலேயே லாக் இல்லாமல் வச்சுருப்பாங்க போலயே, அட ஈத்திர பயலுகளா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்போ பிரதீப் ஆண்டனிக்கும் RED CARD கொடுத்த மாதிரி இவருக்கு திவாகருக்கு RED CARD கொடுக்க போறீங்களா? அல்லா வருவீங்களா நீங்கள்? வைக்கிறது ஒரு பாத்ரூம், அந்த ஒரு பாத்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறதுக்கு என்ன அப்படிங்கிறது தெரில. எனக்கு என்ன ஒரு இதுனா லக்ஸரியில் தான் இருக்காங்க, அப்புறம் எதுக்கு அவங்க அங்கே போய் ஓப்பன் பண்ணார் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. திவாகர் பொறுத்த வரைக்கும் அவர் எங்கேனாலும் போகலாம், ரைட், அது ஒரு உரிமை தான். பட் இருந்தாலும் லக்ஸரியில் போயிருக்கலாம். அது அங்கே பண்ணாரா இங்கே பண்ணாராங்கிறது தெரில. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு இஷ்யூ வருது. நானா வினோத் வந்து சொன்னோடனே தான் தெரியும் நமக்கே, ஓ அப்படி தான் நடந்திருக்கான்ட்டு. அப்போ அவரை சப்போர்ட் தான் பண்ணார் தர்பீஸ்லாம், அவன் வேணும்னே திறக்கிற ஆள்லாம் கிடையாது, நல்ல மனிதர் அப்படின்ற மாதிரிலாம். பட் தர்பீஸு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துக்கோப்பா, பிரதீப் ஆண்டனியே அப்படி தான் அமுச்சு விட்டாங்க, ஒன்றையும் அனுப்புறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஸோ அதனால் பார்த்து கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்கோங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ பாத்ரூமில் இப்படிப்பட்ட ஒரு செயலா, அது உண்மையிலே அப்படி நடந்துச்சா அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.